السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بفضل الله ورحمته, அல்லாஹ்வுடைய கிருபையால் நேற்றைய தினம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்று சுருக்கத்தை பார்த்தோம். இன்றைய தினத்தில் இரண்டு தலைப்புகளை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. ஒன்று, இமாம்களின் தொடரில இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றின் சிறிய ஒரு பகுதியை மட்டும் சொல்லிவிட்டு, புனிதமிக்க லைலத்துல் கத்ர் இரவினுடைய மகத்துவத்தையும் அதில் நாம் செய்ய வேண்டிய அமால்களையும் பற்றி பேசுவதற்காக இந்த நேரத்தை நாம் எடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையால் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பெயரே முஸ்லிம் தான். முஸ்லிம் இப்னு ஹஜ்ஜாஜ் இப்னு முஸ்லிம். அவங்களுடைய பாட்டனாருடைய பெயர் தான் இவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஈரான் என்கிற பகுதியில பிறந்தார்கள். அந்த ஈரான்ல ஃபரசான் நைசாபூரி என்கிற பகுதியில் இவர்கள் வசித்து வந்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரையில 16 வயசுல ஹதீஸை தேடுவதற்கு தன்னுடைய தாயோடு மக்காவுக்கு செல்கிற பொழுது அவர்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டு மக்காவிலேயே தங்கிவிட்டார்கள் என்று நேற்று தினம் பார்த்தோம். ஆனால் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 12வது வயதிலேயே ஹதீஸை தேடக்கூடியவர்களாக ஆகிட்டாங்க. அவர்களுடைய முதல் ஆசிரியர் யார் என்றால் அவருடைய தந்தை. அவங்க பெரிய ஆலிமாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஹதீஸினுடைய சனதுகளை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி ஈராக் பகுதிக்கு சென்றார்கள். அதான் முதல் பயணம் அவர்களுக்கு. அதற்கு பிறகு சிரியாவுக்கு சென்றிருக்கிறார்கள்.
பல ஆசிரியர்கள் இடத்துல கல்வி கற்றிருக்கிறாங்க. தன்னுடைய தந்தை முதல் ஆசிரியர், இரண்டாவதாக யஹ்யா இப்னு தமீமி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது ஆசிரியர். அவர்களுடைய ஆசிரியர் வரிசையிலே பிரபல்யமாக சொல்லப்படுகிற இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது இப்னு இஸ்மாயில் ரஹிமஹுல்லா அவர்களும் அவர்களுடைய ஆசிரியர். எப்படி அவர்களுடைய ஆசிரியர்கள் ஆசிரியராக இருந்த புகாரி இமாமுடைய ஆசிரியர் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களும் ஒரு ஆசிரியர். அதே மாதிரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு இமாம் அஹ்மதும் ஒரு ஆசிரியர், அவருடைய மாணவராகிய இமாம் புகாரி ஆகிய அவர்களும் இவர்களுக்கு உஸ்தாதா இருந்திருக்கிறார். ஆக இப்படி இவர்கள் பெரிய பெரிய அறிஞர்கள்ட்ட கல்வி கற்றிருக்கிறார்கள். இவர்களுடைய ஹதீஸு பணி மிக சிறப்பாகவே இருந்திருக்கிறது. இவர்கள் ஹதீஸை தேடுவதற்கு பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள், பல உலமாக்களை சந்தித்திருக்கிறார்கள், பல தியாகங்களை புரிந்திருக்கிறார்கள். கூவத்துல் ஹிஃப்த அல்லாஹ் இவங்களுக்கு கொடுத்திருந்தான். அதாவது மனன சக்தி, கூடுதலான மனன சக்தி அவர்களுக்கு இருந்தது. இவர்களுடைய ஹதீஸ் புகாரியுடைய ஹதீஸுக்கு ஒத்து போகிற மாதிரியாக அந்த நிபந்தனைகள் இருந்தன. அதனாலதான் முத்தஃபக் அலைஹி என்று சொல்வார்கள். புகாரியிலும் முஸ்லிமிலையும் ஒரு ஹதீஸ் புகாரியில பதிவு செஞ்ச மாதிரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருந்தால் முத்தஃபகுன் அலைஹி என்று சொல்கிற ஒரு இஸ்திலாஹத், ஒரு நடைமுறை இருக்கிறது. முத்தஃபகுன் அலைஹி என்றால் இத்திஃபாக்கன், ஒத்து போகிற அடிப்படையில இருக்கிறது ஹதீஸ். ஏனென்றால் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நிபந்தனை ஏறக்குறைய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நிபந்தனைக்கு ஒத்துப்போன காரணத்தால் முத்தஃபக்குன் அலைஹி என்று சொல்வார்கள். ஆனால் புகாரியை விட முஸ்லிம்ல ஒரு பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால் அதற்கு பாபு போடப்பட்டிருக்கு. அந்த பாப் பாடம்னு போட்டிருப்பாங்க, அத்தியாயம், அதுக்கு பிறகு பாபு பாடம். இந்த பாடத்தை பொறுத்தவரையில பாடத்தின் தலைப்பு போட்டது யாருன்னா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போட்டாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போடல, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போட்டாங்க. இந்த இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போட்ட அந்த பாடத்தின் தலைப்பு இருக்கிறத அது உலமாக்கள் சொல்லுவாங்க, அது ஃபிக்ஹும்பாங்க. இந்த ஹதீஸினுடைய சட்டத்தை இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுகிறதோ அதை சுருக்கமாக பாபாகவே போட்டிருக்கிறார். இது முஸ்லிம்ல மட்டும், புகாரியை விட முஸ்லிம்ல உள்ள ஒரு தனி சிறப்பு என்று சொல்லுவாங்க. அது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அந்த புகழ் சாரும். அதனாலதான் அந்த முஸ்லிமுடைய கிதாபு நம்ம எடுத்து பார்த்த உடனே ஹதீஸை படிக்க முன்னாடி பாபை படித்து விட்டாலே இந்த ஹதீஸில் என்ன கருத்து தான் சொல்லப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அந்த ஹதீஸிலிருந்து என்ன சட்டத்தை நாம் எடுக்க முடியுமோ அதுதான் அதுக்கு பாபாக இருக்கும். அது மிகவும் தாலிபுல் இல்ம், மார்க்கத்தை கற்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. அதனாலதான் பல இடங்களில் ஹதீஸ் வகுப்பை நடத்துகிற பொழுது முஸ்லிம் கிதாபை அறிஞர்கள் வகுப்பாக நடத்துவாங்க. தௌராலாம் வைக்கிறாங்கன்னா முஸ்லிம் கிதாபு தான் வைப்பாங்க. புகாரியை விட முஸ்லிம் ஃபிக்ஹோட நம்ம ஹதீஸை தெரிந்து கொள்ள முடிகிறது. புகாரியை பொறுத்தவரையில ஹதீஸுகள் இருக்கும், அதனுடைய ஃபிக்ஹு நம்ம இன்னும் இஸ்திம்பாத் பண்ண வேண்டியிருக்கும், இன்னும் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கும். ஆய்வு செய்த அறிஞர்களுடைய விரிவுரையை பார்த்து நம்ம கருத்து சொல்ல முடியும். இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸ், இது ரெண்டுமே மோதுற மாதிரி இருக்குது, இதனுடைய தத்பீகாத், இதனுடைய தெளிவு இதன் மூலமாகத்தான் அப்படின்னு நம்ம புரியறதுக்கு அதனுடைய விரிவுரையை படிக்கணும். ஆனா முஸ்லிமை பொறுத்தவரையில அந்த பாபை படித்தாலே நமக்கு புரிந்துவிடும். இதுதான் வித்தியாசம். அதனால உலமாக்கள் தரிசு எடுக்கிற பொழுது முஸ்லிம் கிதாபையே தரிசாக வைத்திருப்பார். அதுல முனாக்கஷா நிறைய இருக்கும். அதே போன்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய விரிவுரையும் சிறப்பா இருக்கும். இமாம் முஸ்லிமுடைய கிரந்தத்திற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விரிவுரை நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. இமாம் நவவியுடைய விரிவுரையை பொறுத்தவரையில பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், எல்லா ஐம்மாக்களுடைய அக்வாலும் அங்க சொல்லப்படுறோம், எல்லா அறிஞர்களுடைய கருத்துக்களும் அதுல சொல்லியிருப்பாங்க. இந்த ஹதீஸை வைத்து இமாம் அபு ஹனீஃபா இப்படி புரிந்து கொண்டார், இந்த ஹதீஸை வைத்து இமாம் ஷாஃபிஈ இப்படி புரிந்து கொண்டார்கள் ரஹிமஹுல்லா, இந்த ஹதீஸை வைத்து இமாம் மாலிக் இப்படி புரிஞ்சிருக்கிறாங்க, இமாம் ஹம்பலி இப்படி புரிஞ்சிருக்கிறாங்க, அசஹான கவுலு இது, இது ரொம்பவும் சிறந்த கவுலு, இது ராஜிஹான சொல்லு, இது மர்ஜூஹான சொல்லு என்கிற விஷயங்கள் எல்லாம் முஸ்லிமுடைய விரிவுரையில கொடுக்கப்பட்டிருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு விரிவுரை. தனியாகவே கிட்டத்தட்ட 9 பாகம் கொண்டது. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி ஹதீஸ் கிதாபுக்கு விரிவுரை எழுதப்பட்டு 9 பாகங்கள் இருக்கிறது. நாங்க அதை தனியாக 9 பாகத்தையும் உலமாக்கிட்ட படிச்சிருக்கிறோம். அப்ப அதுல முனாகஷா வைப்பாங்க, அதுல உள்ள கருத்துக்களை அங்கு பகிர்வதற்காக வேண்டி உரையாடல் வைக்கிற பொழுது நமக்கு நிறைய ஃபிக்ஹ் அதிலிருந்து தெரிந்து கொள்வோம். அப்போ அதிலிருந்து அறிஞர்கள்ட்ட உள்ள இஃப்திலாஃப்ல ஹதீஸுக்கு முரணான இஃப்திலாஃபு என்று வராது. நம்ம நிறைய பேர் இப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இமாம்கள்ட்ட கருத்து வேறுபாடு வருகிறத, இந்த கருத்து வேறுபாடு என்ன, ஏன் இமாம்கள் இப்படி சண்டை பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சில நேரங்கள்ல தெரியாமல மதுஹபை விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இமாம்களை சேர்த்து விமர்சிச்சிடறாங்க. மதுஹபுடைய சில சில இன்னைக்கு நம்ம பார்க்கிற மதுஹப் இருக்குதா, அதுல குழப்படி இருக்குது. நான் அந்த மதுஹபை அதை ஆதரிக்கவே முடியாது. ஆனால் இமாம்கள் கருத்து சொல்லி இருக்கிறாங்களே, அந்த கருத்தை பொறுத்தவரையில ஹதீஸினுடைய இஸ்தின்பாத் ஆய்வு அது வந்து நம்ம இஃப்திலாஃபை குறை சொல்ல முடியாது. ஆனா நம்ம நாட்டுல இருக்கிற மதுஹப் இருக்குத, அதுல நிறைய பிரச்சனை இருக்கிறது. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிற கூடாது. நம்ம நாட்டுல எழுதப்பட்ட கிரந்தங்கள் இருக்கிறத அதெல்லாம் இங்க உள்ள அறிஞர்கள் அல்லது எகிப்து நாட்டுல உள்ள சில அறிஞர்கள் ஃபத்ஹுல் இப்ப நம்ம என்ன ஷாஃபி மதுஹபை ஒரு காலத்தில் ஏற்று நம்முடைய மதுஹபு ஷாஃபியா தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, நம்ம யாரு முஸ்லிம், என்ன மதுஹபு, சின்ன பிள்ளையில மக்தபுல படிச்சு கொடுப்பாங்க. என்ன எத்தனை மதுஹபுகள் மொத்தம் எத்தனை? 4. நீங்களாம் சொல்லி கொடுத்தாங்களா? சின்ன பிள்ளை மக்தபுல என்ன மாதிரி வயசுல உள்ளவங்களுக்கு, இப்ப நம்ம பிள்ளைகளை நம்ம வேற மாதிரி அவங்களுக்கு தர்பியா கொடுக்குறோம். அப்ப நாங்கெல்லாம் மக்தபுல படிக்கும் போது ஆரம்பத்திலேயே சொல்லிக் கொடுப்பாங்க. பள்ளிக்கூடத்திலேயே எங்களுக்கு அரபிக்கு வருவாங்க, அவங்களே முதல்லயே சொல்லிக் கொடுப்பாங்க. மதுஹபுகள் மொத்தம் எத்தனை? 4. நாம என்ன மதுஹபு? நாம் மதுஹபு ஷாஃபி மதுஹபை சார்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்ப நம்ம பகுதிகளில் பெரும்பாலும் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்கள். ஷாஃபி இமாமுடைய கருத்து அது ஒரு பக்கம் இருக்கும். கிதாப் உம்முல போய் பார்த்தா ஹதீஸுக்கு நேர்வாடா இருக்கும். ஆனா இவங்க ஒரு கிதாப் எழுதி வச்சுப்பாங்க, ஃபத்ஹுல் முஈன் எழுதிப்பாங்க, அல்லது உம்தா, மூணாவது ஜும்ரால உம்தான்னு ஒரு கிதாப் ஓதி கொடுப்பாங்க. அடுத்தது நாலாவது ஜும்ராவுக்கு போயிட்டா ஃபத்ஹுல் முஈன் என்று ஓதி கொடுப்பாங்க. அந்த ஃபத்ஹுல் முஈன் ஃபத்வா கிதாப், அதுதான் ஃபத்வா கிதாப். அதிலிருந்து ஒரு ஃபத்வா கொடுக்கறேன்னா அதை பார்த்து தான் ஃபத்வா கொடுப்பாங்க. அது ஹதீஸுக்கு சரியா இருக்குதா முரணா இருக்குதா அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அதுல என்ன கருத்து இருக்கு அதை சொல்லுவாங்க. இதுல பெரிய வேடிக்கை என்னன்னா, ஃபத்ஹுல் முஈன்ல நாங்க ஓதுற காலத்துல எங்களுக்கு உஸ்தாது நடத்துறாங்க, ஹத்முல் குர்ஆன், மூத்தா போனவருக்கு ஹத்தம் ஓதலாமா? அங்க கிதாபுட போட்டிருக்கும், ஓதுறது கூடும் அப்படின்னு போட்டுட்டு ஹிலாஃபுல் லி ஷாஃபிஇ அப்படின்னு போட்டிருப்பாங்க. யாருக்கு மாற்றமாக? இமாம் ஷாஃபிக்கு மாற்றமாக. அப்ப என்ன அர்த்தம்? இமாம் ஷாஃபி ஹத்தம் ஓதுறது கூடாதுன்னு சொல்லி இருக்கிறார். அதுலயே கிதாபுலயே இருக்கு. இது பெரிய வேடிக்கை. நான் உஸ்தாதுல கேட்கிறோம், இது நம்ம ஷாஃபி மதகப்பட்டு சொல்றோம், இமாம் ஷாஃபிக்கு மாற்றமாக ஹத்தம் ஓதுவது கூடும், யஜூசு. அது எப்படி யஜூஸ் ஆகும், ஜாயிஸ் ஆகும்? இமாம் ஷாஃபி வந்து கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களே. அப்ப இந்த சிந்தனை எல்லாம் அந்த ஃபத்ஹுல் முஈன் என்கிற கிரந்தத்துல அதையெல்லாம் கொஞ்சம் கலட்டி வச்சுட்டு தான் அந்த கிதாபை ஓதணும் அப்படிங்கிற அளவுக்கு. அதே போன்று விரலை அசைத்தல், தொழுகையில அத்தஹியாத்துல தஷஹுதுல விரலை அசைக்கலாம் அசைக்கக்கூடாது, ரெண்டு அறிஞர்கிட்ட கருத்து வேறுபாடு.
அஃதலியா விரல் அசைக்காம இருக்கிறது, அசைக்கவும் செய்யலாம், குற்றம் இல்லை. அது ஆய்வு மசாயில், மஸ்அலத்தை இஜ்திஹாதியா. ஃபத்ஹுல் முஈனுடைய ஷரஹ் ஒன்று இருக்கு, யானத்து தாலிபின். அது ஒரு அரபு எழுதுனது. ஃபத்ஹுல் முஈன் எழுதுன யாரு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா யாரு எழுதுனது? மஹுதும் பொன்னானி. மஹுதும் பொன்னானின்னா கேரளாவுல பொன்னானியில அடங்கி இருக்கக்கூடிய மஹுதும் தங்கள் அவங்க எழுதுனது தான் அது ஃபத்ஹுல் முஈன். அந்த ஃபத்ஹுல் முஈனுக்கு விரிவுரை எழுதுனது ஒரு அரபு நாட்டுக்காரர், யானத்து தாலிபி. பாருங்க, ஒரு அஜமி எழுதுன கிதாபுக்கு அவர் விரிவுரை எழுதியிருக்கிறார். அவர் விரிவுரை எழுதும்போது யானத்து தாலிபில் ஒரு வாசகம் எழுதுறார். இன்ன வரைக்கும் பசுமையாக பதிந்திருக்கிறது. அங்க ஓதுனது நான் சொல்றது 84ல உள்ளது. ஏண்டா அதுலயே கிடந்த மதுகபடி அதுல என்ன வாசகம் இருக்குதுன்னா, விரலை அசைப்பது கூடும் சுன்னான்னு போட்டிருக்கிறான். உஸ்தாத் கேட்கிறோம், வஹாபி விரலை அசைக்கிறான்னு சொல்லி விரலை ஒடிச்சு விடுறோம். ஆனா நம்ம யானத்து தாலிபில்ல விரலை அசைப்பது சுன்னா, அது வந்து ஹதீஸ், அதுக்கு பைஹக்கில ஹதீஸ் இடம் பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில ஒருவர் விரல் அசைத்தால் அது சுன்னத்து வந்திருக்கு. அப்ப எதுக்கு நம்ம சண்டை பிடிக்கணும்? எதுக்கு விரல் அசைக்கிறோம் பள்ளியில வந்து தொழக்கூடாதுன்னு சொல்லணும்? இங்கெல்லாம் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்க ஊர்கள்ல போர்டே போட்டிருப்பாங்க, தொப்பி இல்லாமல் நெஞ்சில கை கட்டி விரலை அசைக்கிறவர் பள்ளிக்குள் நுழையக்கூடாது. ஆரம்ப காலத்துல ஃபத்வா கொடுத்தாங்க.
தமிழ்நாட்டில் எல்லா நாட்டிலும் எல்லா
இங்க இருக்குதா? சரி. அப்போ அத இப்படியெல்லாம் சண்டை பிடிப்பாங்க. யாமத்து தாலிபில தெளிவா இருக்குது, விரல் அசைப்பது சுன்னாடு. அப்போ என்ன இப்படி இருக்குதே, நீங்க என்ன இப்படி ஏதாவது ஒண்ணு அவர்களே சுன்னா இருக்கிறத குறிப்பிடுற அளவுக்கு அந்த கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கு. அதனால ஏகப்பட்ட குழப்பம் அந்த மதுஹப் கிதாபுகளை நம்ம நாட்டுல இருக்கிறது. அதை வைத்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அறிஞர்கள்ட்ட உள்ள இஃப்திலாஃபுகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது. இதை வச்சு மதிப்பிடக்கூடாது. இங்க உள்ள குழப்பம் இருக்குத, இது அஜமிகள்கிட்ட ஏற்பட்ட குழப்பம், நம்மகிட்ட உள்ள தஅஸ்ஸுபும்பாங்க, நம்மகிட்ட உள்ள பிடிவாதம், அல்லது நம்மகிட்ட உள்ள அறியாமை, அதை தான் நம்ம சொல்ல முடியும். பெரிய அறிஞரா இருப்பா, அறியாமை ஜஹில்ல இருக்கிறான். ஆனா அறிஞர்கள்ட்ட உள்ள இஃப்திலாஃப் இருக்குது பாருங்க. இமாம் நவவியுடைய ஷரகை படித்தால் தெரியும். அதுக்கு தான் இதை சொல்ல வரேன். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஸ்லிமுக்கு விரிவுரை எழுதியிருக்கிறாங்களே, அதை படித்து பார்க்கிற பொழுது அதுல அழகா சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்த ஹதீஸை வைத்து இமாம் அபு ஹனீஃபா இப்படி புரிந்திருக்கிறார். அப்ப இமாம் அபு ஹனீஃபாவுடைய கருத்து எதுக்கு மாற்றம் இல்லை, ஹதீஸுக்கு முரண் இல்லை. அவர் இந்த ஹதீஸை அப்படி புரிந்திருக்கிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை இப்படி புரிந்திருக்கிறார்கள்.
இமாம் மாலிக் இந்த ஹதீஸை இப்படி புரிந்திருக்கிறார், இமாம் ஹம்பலி இந்த ஹதீஸை இப்படி புரிந்திருக்கிறார். எல்லாருமே ஒரு ஹதீஸை அவங்களுடைய இஸ்தின்பாத்துக்கு எது தோதுவாக இருக்கிறது, எப்படி புரிதலுக்கு எப்படி அது முவாஃபகத்தாக உடன்பாடா இருக்குதோ அதைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால அந்த இமாம்கள் குற்றம் செய்யவில்லை. அவர்கள் தவறான இஜ்திஹாதா இருந்தா அவர்களுக்கு ஒரு நன்மையாவது கிடைச்சிட்டு போயிடும். அப்ப நம்ம அந்த இமாம்களை போய் குறை சொல்லிடக்கூடாது. இமாம் ஷாஃபிக்கு ஒண்ணும் தெரியாம முட்டாள்தனமா எழுதிக்கிறார், நவுது பில்லா, இப்படி நம்ம சொல்லிடக்கூடாது. அவங்க இஸ்தின்பாத் பண்ணாங்க, அவங்களுக்கு கிடைச்ச ஹதீஸ அவங்களுடைய பார்வையில, அவங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில, அவங்களுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். பெரும்பகுதி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹதீஸுக்கு நேர்பாடாகவே அவங்களுடைய கருத்து அமைஞ்சிருக்கு. இரண்டு பாங்கு விஷயத்துல கூட அழகா சொல்லிட்டாங்க. ஜும்ஆவுடைய இரண்டு பாங்கு ஷாஃபி மதுஹப்ல நம்ம சொல்றோம்ல, முதல்ல ஒரு பாங்கு, அதுக்கு பிறகு ஹத்தீப் மெம்பர் ஏறின பிறகு ஒரு பாங்கு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கிதாப் உம்மு போய் பார்த்தா ஒரு பாங்கு, மற்றொன்று அதானுங்கிறாங்க. அதானுன்னா அதானுக்கு இன்னொரு அர்த்தம் அழைப்புன்னு அர்த்தம். கடை வீதியில தொழுகைக்கு நேரம் ஆயிட்டுன்னு அழைப்பு விடுக்கப்பட்டன, அவ்வளவுதான். அதுக்கு பேர் அதான். அதான் என்றால் அழைப்பு, அழைப்பு விடுக்கப்பட்டன. அது எப்படி பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க? அப்போ ஷாஃபி மதுஹப்ல இருந்துகிட்ட இங்க நம்ம என்ன கருத்து எழுதுகிறோம்? ஷாஃபி இமாமுக்கு முரணாகவே ஃபிக்குகளை புரிஞ்சிருக்கிறோம். ஆனா முஸ்லீமே படிச்சிருப்பாங்க, முஸ்லிமுடைய விரிவுரையே படிச்சிருப்பாங்க. இமாம் நவவி ஷாஃபி மதுஹபை சார்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இமாம் நவவி யாருன்னா ஷாஃபி மதுஹபை சார்ந்தவங்க, இமாம் புகாரி யாருன்னா ஷாஃபி மதுஹபை பின்பற்றினவங்க. அப்ப நீங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய விரிவுரையில இதெல்லாம் குறிப்பிட்டு அதுக்கு ராஜிஹான கவுலு, சரியான சொல்லு, இது ரொம்பவும் தெளிவான சொல்லு, இது வந்து கொஞ்சம் பரவாயில்லைன்னு எடுத்துக்கிற சொல்லு, இது ரெண்டாவது கருத்து, இது மூணாவது கருத்து, இதுதான் சரியான கருத்து, மிக சரியான கருத்து, சரியான கருத்து, மிக சரியான கருத்து, இப்படி ரெண்டு வகையா மூணு வகையா பிரிச்சிருக்கிறாங்களே. ஹதீஸினுடைய புரிதலை வைத்து ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறோம். நான் அடுத்து இன்னொரு தலைப்புக்கு போக வேண்டியிருக்கு, கொஞ்சம் தெளிவா பேசிட்டு போயிடலாங்கிறது. நம்ம ஒரு அடிப்படையை தெளிவா புரிஞ்சுக்கிறோம். ஒரு சொல்லுவாங்க காயிதா குல்லியாம்பாங்க, பொது விதின்னு ஒண்ணு இருக்குது. பொது விதி என்னன்னா, எதுல நஸ் இல்லையோ, எதுல தெளிவாக குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக சொல்லவில்லையோ அது எல்லாமே மஸ்அலத்தை இஜ்திஹாதியா, ஆய்வுக்குரிய மசாயில்கள். அப்படி ஆய்வுக்குரிய மசாயில்களை பொறுத்தவரையில கண்டிப்பா கருத்து வேறுபாடு வரும். அப்படி கருத்து வேறுபாடு வருகிற பொழுது எது ஹதீஸுக்கு ஒத்து போகிறதோ அல்லது ஹதீஸை ஒரு ஹதீஸுக்கு முரண் இல்லாம இருக்கிறதோ அதுவே சிறந்தது என்று எடுத்துக்கொள்ளுதல். முடிஞ்சிருச்சு. இமாம்களை அங்க குறை சொல்லக்கூடாது. ஹதீஸ் நஸ் தெளிவா இல்லாட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தெளிவா ஒரு விஷயம் இல்லைன்னா இமாம் கிட்ட கருத்து வேறுபாடு கண்டிப்பா வந்துடும். அப்படி வருகிற பொழுது எது கொஞ்சம் நெருக்கமா இருக்குதோ அதை எடுத்துக்கொள்ளுது. இதான் பொது விதி. இதை என்ன செய்யறது இல்லை, சண்டை பிடிக்கிறது இல்லை. இதை வந்து அந்த இமாம இந்த இமாம குறை சொல்றது இல்லை. அவர்கள் அவர்களுக்கு உண்டான சக்திக்கு உட்பட்டு அவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே மசாயில்களை சொல்லிட்டு போயிருக்கிறார். இப்படி புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இமாம்களை சரியாக புரிகிறோம், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை மரியாதையை சரியா கொடுத்திருக்கோம்னு அர்த்தம். அப்ப குறை சொல்றதுக்கு இமாம்களை குறை சொல்வதற்கு இல்லை, அவங்களால முடிந்த அளவுக்கு அவர்கள் இந்த தீனுக்கு ஹித்மத் பண்ணியிருக்கிறாங்க. இது இமாம்களை பற்றி புரிந்து கொள்ளுதல். அது இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வரலாறை சொல்கிற பொழுது அது சொல்லாம இருக்க முடியாது. காரணம், முஸ்லிம் கிதாபு அவர்கள் கொடுத்திருக்கிற பாபை பார்க்கிற பொழுது, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொடுத்திருக்கிற பாபை பார்க்கிற பொழுது ஹதீஸினுடைய ஃபிக்ஹை சட்டத்தை பாபாக தலைப்பாக கொடுத்திருக்கிறார். அதே போன்று இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஹதீசுகளை நம்ம வந்து ஹிலாஃபுகள், அதே போன்று ஒவ்வொரு ஹதீசுகள்லையும் வரக்கூடிய கருத்துக்கள், குறிப்பாக பிறை சம்பந்தமாக அவர்களுடைய கருத்து தத்தம் பகுதியில பிறையை பொறுத்தவரையில தத்தம் பகுதியில இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த பாபு போட்டிருக்காங்க. முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹியுடைய கருத்து இல்லை. அந்தந்த பகுதியில பிறை பார்த்து நோம்பை வைங்க நோம்பை விடுங்க அப்படின்னு அதுக்கு பாபே அவங்க தான் கொடுத்திருக்கிறாங்க முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த ஹதீஸை குறைவுடைய ஹதீஸ் அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம்னு அவங்களுடைய கருத்து, இமாம் நவவியுடைய கருத்து, அவ்வளவுதான். ஆனா குறைவுடைய ஹதீஸை பற்றி இமாம் நசை அவர்களை பொறுத்தவரையில சிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விரிவுரை எழுதியிருக்கிறார். குறைவுடைய ஹதீஸை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் நான் உள்ள போவே இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸா இருக்கு, இதெல்லாம் பல தடவை கேட்டதா கூட இருக்கலாம். நம்ம சிந்தி இமாம் சிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் கொடுக்கும் போது அந்த ஹதீஸ இமாம் நவவி பாபு போட்டிருக்கிற அந்த மாதிரி புரியல, தத்தம் பகுதியில் புரிய முடியாது, அது விரிவான செய்தி. அது ஏன் அவர்கள் அந்த சிரியாவுடைய பிறையை ஏற்றுக்கொள்ள கபர் வாஹித் ஒருவர் தகவல் சொன்னார், குறைப்பு மட்டும்தான் தகவலை சொன்னார், அதனாலதான் புறக்கணிச்சாங்க. நமக்கு எப்படி வருது ஹதீஸ்ல, ஷஹித ஷாஹிதானி சூமு அஃப்திரு, இரண்டு பேரும் தகவலை சொன்னால் அந்த தகவலை ஏற்று நோன்பு வைங்க அல்லது பெருநாள் கொண்டாடுங்க என்று நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆனால் குறைவு ஒரே ஆள் அறிவிக்கிறதுனால அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதனாலதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எங்களுக்கு ரசூலுல்லாஹ் இப்படி கட்டளை வேண்டும், ஹாக்கதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொன்னது ஒய் ஷஹித ஷாஹிதானி சூமு அஃப்திர், அப்படித்தான் எங்களுக்கு சொல்லி இருக்கிறான். ரெண்டு பேரு சாட்சி தகவல் சொல்லணும், ரெண்டு பேர் வந்து சொல்லணும். ஆனா குறைவாகி நீங்க தான் சொல்றீங்க. அப்ப அவர் கூட சொல்றாரு, ஏன் சிரியாவுல இருக்கக்கூடிய முஆவியா பார்த்திருக்கிறார், அது போதாதா? இல்ல இல்ல, அதே போன்று மக்கள் பார்த்திருக்கிறாங்க, அது போதாதா?
இவங்க அவ்வளவு பேரும் பார்த்தாலும் சரி, இங்க என்கிட்ட சொல்ற ஷாஹித் யாரு, சாட்சி சொல்றது யாரு, எத்தனை பேரு? அவ்வளவு பேர் பார்த்தாலும் ஒரு ஆள் தானே சொல்றீங்க. இது நான் சொல்லல, சிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நசாயிக்கு அவங்க ஒரு ஆள் தான் விரிவுரையே எழுதியிருக்காங்க. நசாயியுடைய விரிவுரைன்னு எடுத்துக்கிட்டா சிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய விரிவுரை எல்லா உலகமே ஏத்துக்கிட்டு, உலகத்துல உள்ள அவ்வளவு அறிஞர்களும் சிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதின விரிவுரையை தான் பார்க்க வேண்டிய, வேற விரிவுரை இல்லை. மற்றவங்கள கொஞ்சம் கொஞ்சம் எழுதி இருக்கிறார். ஜக்கரியா மௌலானா கொஞ்சம் எழுதிக்கிறார். அதே மாதிரி அவங்கள ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா மௌலானா, நான் சொல்ற ஜக்கரியா மௌலானா தப்லீகுடைய ஒரு மூத்த அறிஞர், அவங்க பெரிய முஹத்தீஸ். ஆனா ஏதோ தெரியல, ஃபசாயில் அமால்ல அவங்க பண்ண குளறுபடி தான் நமக்கு கொஞ்சம் பெரிய மனசு வருத்தமா இருக்குது. இல்லைன்னா அவங்க முவத்தா இப்னு மாலிக்கு முதல் விரிவுரை அவங்க தான் எழுதியிருக்கிறாங்க, புகாரிக்கு விரிவுரை எழுதிக்கிறாங்க. இப்படி பெரும்பகுதி கிதாபுகளுக்கு ஜக்கரியா மௌலானா விரிவுரை எழுதியிருக்கிறார். அந்த வகையில சிந்தி ரஹ்மத்துல்லாஹி நம்ம பகுதியை சார்ந்தவங்க, நம்முடைய இந்தியா பகுதி, அந்த காலத்து இந்தியாவை சார்ந்தவங்க. சிந்தி ரஹ்மத்துல்லாஹி நசாயிக்கு விரிவுரை எழுதிக்கிறார். அந்த காலத்தில் எழுதிட்டு போயிட்டாங்க. குறைபுடைய ஹதீஸ கபர் வாஹிதுனால ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு ஆள் தகவலை சொன்னதனால் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹதீஸை பொறுத்த ரெண்டு பேர் தகவல் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி சொன்னால் தூர அளவு நமக்கு பிரச்சனை இல்லை. எந்த தூரத்திலிருந்து எப்படி செய்தி வருகிறதோ ரெண்டு சாட்சி சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கருத்தை நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஹதீஸுக்கு இமாம் சிந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விரிவுரை எழுதியிருக்கிறார். சரி, இப்படி இதில் மட்டும்தான் அங்கு விரிவுரையில் இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த குறைபுடைய ஹதீஸ்ல மட்டும் சின்ன அவங்களுடைய அறிவுக்கு இஜ்திஹாதுக்கு அடிப்படையில தலைப்பு கொடுத்திருக்காங்க. அதை வச்சுட்டு தான் இன்னைக்கு சொல்றாங்க. தத்தம் பகுதியில் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸ் குறைவுக்கு அப்படித்தானே சொல்லி பாபே கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. இது அவங்களுடைய இஸ்திம்பாத் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டு போறோம். சரி, இப்படி நம்ம நசாய் உடைய, அதாவது முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய விரிவுரை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஷரஹோடு அந்த ஹதீஸ் தெளிவாக்கப்படுகிறது. கடைசியாக இமாம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹுடைய மரணத்தை பற்றி குறிப்பிடுகிற பொழுது பல கருத்து இருந்தாலும் ஒரு கருத்து, ஹதீஸை ஒரு நாள் எழுதிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் அதிகமா சாப்பிடக்கூடியவங்க. ஹதீஸை எழுதிக்கிட்டே இருக்கும்போது பேரிச்சம்பழத்தை நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. உலமாக்கள் எழுதுறாங்க, அந்த காலத்துல அவர்களுக்கு இருந்த ஏதோ ஒரு நோய், அதிகமா சாப்பிட்டுக்கிட்டே இருந்து ஹதீஸை எழுதுனாங்க. கூடுதலாக சாப்பிட்டாலும் சுகர் ஏறி இருக்கும் போல தெரியுது. அது பிற்காலத்தில் உள்ளவங்க அது போடுறாங்க. அதுக்கு என்ன, அவங்களுக்கு மரது சுக்கரி, அதனுடைய அதாவது சுகரினுடைய ஒரு தாக்கத்தால் அவங்களுடைய மரணம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அவங்க அப்படி பார்த்தா நிறைய பேரிச்சம்பழமா தின்றுருக்கிறாங்க. அவங்களுடைய மரணத்தை அப்படித்தான் சந்திக்கிற ஒரு நிலை இருந்தது. ஹிஜ்ரி 261ஆம் ஆண்டு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். கிட்டத்தட்ட 55 ஆண்டுகள், 55 வயசு தான் வாழ்ந்திருக்கிறாங்க. பெரிய தியாகத்தை செய்து ஒரு ஹதீஸை தொகுப்பை தந்திருக்கிறாங்க. இதுதான் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றினுடைய சிறிய ஒரு தொகுப்பு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.